அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. அபியும் ராகவ் ஒன்று சேரக்கூடாதுன்றதுக்காக லைட் வந்து ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. ஆஃப் பண்ணி விட்டுட்டு என்ன இது லைட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ராகவ் அபியும் நினச்சிட்டு அதுக்கப்புறம் சரி நான் கீழே படுத்துக்கிறேன், நீங்கள் மேலே படுத்துக்கோங்கன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் கீழே படுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதுமே வந்து வெளியே நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கலாம், ஏன்னா அப்புறம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இல்லைன்னு தெரிஞ்சா சரி அபி எனக்கும் அது தெரியுது, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டும் போகிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே அபி வர கோலத்தை பார்த்தோன்னே அவங்க வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அத்தை இருந்துட்டு ஒரு வேளை இது நடிச்சிருப்பாங்களோ, மொத்தம் உங்க சந்தோஷத்துக்காக நடிச்சிருப்பாங்கன்ட்டு அவங்களுடைய அத்தைக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் முரளிகிருஷ்ணா என்ன இது, என்ன நடந்துட்டு இருக்கீங்க, நான் இவங்க ஒன்றும் சேர மாட்டாங்கல்ல நினச்சேன், ஆனால் இப்போ இவங்க ஒன்று சேர்ந்துட்டு இருக்காங்க, இது நடக்க சான்ஸே இல்லை, எப்படி தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நடக்கிற விஷயத்த பார்க்க பார்க்க எனக்கு கோவமாக வருது, எனக்கு இங்கே நடக்கிறது எதுவுமே சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படியோ அபி சந்தோஷமா உன் வாழ்க்கையை தொடங்கிட்டு அது போதும், நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எனக்கு தெரிஞ்சிடுச்சு, இதே மாதிரி எப்பவும் நீ மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கணுமா, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ட்டுலாம் அவங்களுடைய அம்மா சொல்றாங்க. அபி என்னை மன்னிச்சிருமா, என்ன நாங்கள் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நினைச்சோம், அந்த விஷயம் தெரிஞ்சா உங்களுக்கு அது கஷ்டமா இருக்குமான்ட்டு அபி மனசுல நினைச்சி கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.